GSTயை நீக்குங்கள் என்று கூட அவர் சொல்லவில்லை. GSTயை முறைப்படுத்துங்கள் என்று சொன்னதற்கு அவரை இரவிலே ஆளை விட்டு மிரட்டி, தொலைபேசியிலே மிரட்டி, காலையிலே வந்து மன்னிப்பு கேட்க வச்சு அதை டெலி இதில் படமாக எடுத்து வெளியே போய் காட்டுகின்றார்கள் சொன்னால் அது எவ்வளவு கேவலம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதுவும் அவர் பணிவாக எழுந்து அந்த அம்மையாருக்கு மன்னிப்பு சொல்கின்றார் என்று நினைக்கின்றேன். மூஞ்சியில் எந்த விதமான ஒரு உணர்வும் இல்லாமல் அந்த அம்மையார் அப்படியே கல்லை போல உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே மனிதர்களை மதிக்கக்கூடிய அந்த மனித தன்மை நிர்மலா சீதாராமனிடம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது. அவருக்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் அவருக்கு ஆதரவாக அரசியல் தலைவர்களும் சரி, சமூக ஆய்வாளர்களும் சரி, வியாபாரிகளும் சரி, இன்றைக்கு இந்த ஒரு காரணத்தை வைத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பாக போய் கொண்டிருக்கின்றார்கள். வர இருக்கின்ற நாட்களில் இது இன்னும் பெரிய விஷயமாக வெடிக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
EVKS EVKS Elangovan அவர்கள் வந்து NirmalaSitharaman மேடம் அவர்களை பணிவும் அடக்கமும் ஒரு பெண்ணுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சரை பார்த்து எப்படி இந்த கேள்வி இவரால் கேட்க முடியுது? அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் வந்து அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு அங்க NirmalaSitharaman மேம் வந்து எந்த பதிலுமே சொல்லலை, சிரிச்சுட்டு பேசாம தான் இருந்தாங்க. உங்க கட்சிக்காரங்கன்னு சொல்லும் போது கூட அவர் ஒண்ணுமே சொல்லலையே, மேடம் ஒண்ணுமே சொல்லலை, பேசாம தான் இருந்தாங்க. மறுபடியும் ஒரு சில கான்ட்ராவர்சிஸ் வந்துச்சு, Annamalai அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாங்க, நிதியமைச்சர் அவர்களுமே விளக்கம் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் முடிஞ்சு போன விஷயத்த ஒரு எதுவுமே இல்லாததுல ஒரு சாதாரண விஷயம், இந்த விஷயத்த வந்து ஒரு பெருசு பெரிய விஷயமா இஷ்யூ ஆக்கி எல்லா ஒரு மாதிரி பேசுறது வந்து தவறான விஷயம். இது இது மட்டும் இல்லை, இவங்க கட்சியை சேர்ந்த rahulgandhi ஆகட்டும், அவருமே வந்து வெளிநாடு போனாலுமே வந்து இந்தியர்களை பத்தியும் இந்தியாவில் இருக்க பெண்களை பத்தியுமே வந்து அடிக்கடி இது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவங்க வந்து மட்டம் தட்டி பேசுறது, இழிவா பேசுறது, இதை வந்து அவங்க அவங்களுடைய கட்சியினுடைய எழுதப்படாத கொள்கையாவே அவங்க வச்சுக்கிட்டு வர்றாங்க. இது வந்து தலைவரும் அப்படி, அவங்க கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற தொண்டர்களும் அப்படிதான் பேசுறாங்க. எத்தனையோ அந்த மற்ற கட்சியில இருக்கிற பெண் தொண்டர்களை, பெண் நிர்வாகிகளையுமே வந்து ஒரு மாதிரி தவறாக பேசுறது, இழிவா பேசுறது, இதை வந்து ஒரு கோட்பாடு கொள்கையாவே வச்சிருக்காங்க. EVKS Elangovan பேசுனது வந்து அவங்க கட்சிக்காரங்க அவங்க கட்சிக்காரங்க பேசுறதை இவரும் திரும்ப பேசுறாரு. ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சரை தான் பேசுறோம்னு சொல்லி அந்த ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு தயக்கம் கூட இல்லாம தான் அவங்க வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு அந்த அறிவும் திறமை திறமையும் பணிவும் அந்த ஒரு நாலேஜ் இல்லாமையா முதல் முறையா வரும்போது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சரா வர்றாங்க. இப்ப டூ டைம்ஸ் வந்து நிதி அமைச்சரா கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு வந்து நிதி அமைச்சரா இருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து பாராட்டணும், பெருமைப்படணும், இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடணும். அது செய்ய இவங்களுக்கு மனசு இல்ல. அது வந்து மனசுல வந்து ஒரு வெறுப்பு, ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஏதாவது சொன்னாங்கன்னா ஊறுகா மாமி அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இழிவா பேசுறது. அதை அவங்களே சொன்னாங்க, ஊறுகா போறவங்க நாட்டினுடைய நிதி அமைச்சர் ஆகக்கூடாதான்னு சொல்லி அவங்களே திரும்ப கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு சக்தி தான். இப்ப மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் வந்து அதிகமான பிசினஸ்ல இன்வெ பிசினஸ்ல இறங்கி நிறைய பொருள் ஈட்டி லட்சாதிபதிகளாகவும் கோடீஸ்வரர்களாகவும் ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க வந்து பாராட்டணும். பாராட்டாம பணிவும் அடக்கமும் தேவைங்கிறாரு. அது இல்லாம இருக்கிறாங்களா யாராவது இங்க? இது வந்து இப்படி பேச விட்டு பேச விட்டு பேச விட்டு எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துட்டோம் நம்ம. அவங்களுக்கு அது வந்து அதுவும் வந்து பழைய போச்சு. யாரு கேட்க போறா? எல்லாரையும் பேசிட்டோம். இனி ஃபைனலா இனி இவங்களையும் பேசி பேசியாச்சு. இது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை கோட்பாடை எழுதப்படாம இவங்களே வச்சு கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இது எங்க போய் முடியும்னே தெரியல. ஆனா இவங்க வந்து இவர் வந்து nirmalasitharaman மேடம் அவர்கள் பேசினது வந்து மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி எனக்கு என் மனசுல படுது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.